KAELEER நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் தமிழ்நெட் நிறுவன ஆசிரியரை எங்களுடன் இணைத்திருக்கின்றோம். அவர் கிளப்பி வைத்த ஒரு விவாதம் இப்போது சூடுபிடித்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் அவைக்கு கோரிக்கைகளை வைக்கும்போது எதுவிதம் சரியாக வைப்பது என்பது ஒரு பேசுபொருளாக, விவாத பொருளாக பலர் கலந்துரையாடல்களுக்கும் பட்டிமன்றங்களுக்கும் அழைக்கும் அளவுக்கு சூடுபிடித்திருக்கின்றது. இப்போது மீண்டும் பல்வேறு சமூக பிரதிநிதிகளால் ஒரு கோரிக்கை மனு மகஜர் கையெழுத்தாகியுள்ளது. அதில் உள்ள விவரங்களை ஜெயாவிடம் கேட்பதிலிருந்து நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். சொல்லுங்கள்.
வணக்கம் அருள்.
வணக்கம்.
ஆமாம், நீங்கள் சொன்னதை போல மிகவும் சூடுபிடித்த விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் கேட்டிருந்தீர்கள், இந்த புதிதாக ஒரு மகஜர் கையளிக்கப்பட்டிருக்கிறது. 56 57 பேர் கையொப்பமிட்டிருக்கிறார்கள். அதிலே மிகவும் முக்கியமான சிவில் சமூக பிரதிநிதிகள் நேரடியாகவே கையொப்பமிட்டிருக்கிறார்கள். 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளடங்கலாக பல முக்கியஸ்தர்கள், ஆயர்கள், வடக்கு கிழக்கில் உள்ள பரவலான ஆயர்கள், ஆயர் இல்லங்கள், மற்றது மத தலைவர்கள், முன்னாள் முதலமைச்சர் போன்ற பல அரசியல் பிரதிநிதிகள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் பலர் இதிலே கையொப்பமிட்டிருக்கிறார்கள் நேரடியாக. அது மிக வித்தியாசமான முறையிலே அமைந்திருக்கின்றது. அதிலே பல விடயங்கள் பொதிந்திருக்கின்றன. நாங்கள் ஒரு குறிப்பிட்ட விடயத்தை தான் இன்று உங்களுடைய அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பார்க்க முடியும் என்றபடியால் அது ஒரு முக்கியத்துவமான ஒரு விடயத்தை மட்டும் எடுத்து இன்று பார்க்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். அதற்கு முதல் அந்த ஸ்கிரீனை ஷேர் பண்ணி கொண்டு வருகிறேன். என்றால் இது செய்தியோடு சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கின்றது. அதாவது நேற்று 22ஆம் தேதி, இன்று 23ஆம் தேதி இந்த நேர்காணலை பதிவு செய்கின்றோம். 22ஆம் தேதி இலங்கையின் வெளிநாட்டு அமைச்சர் அவர் ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார். விஜித ஹேரத், அதாவது பயங்கரவாத தடை சட்டத்தை தாங்கள் அகற்றி விடுவோம் என்ற அந்த தாங்கள் முதலே கொடுத்த வாக்குறுதி, அது எந்த ஒரு வகையிலும் அது வந்து ஐநாவினுடைய அழுத்தத்துக்காக நாங்கள் செய்யவில்லை. அப்போ இப்போ நாங்கள் கவனிக்க வேண்டியது, 22ஆம் தேதி இந்த அறிக்கை, இந்த விடயத்தை அவர் சொல்லுகின்றார், வெளிநாட்டு அமைச்சர் சொல்லுகின்றார். இதை ஒரு நீதி அமைச்சர் சொல்லவில்லை, இலங்கையினுடைய வெளிநாட்டு அமைச்சர் சொல்லுகிறார் என்றாலே அது வந்து ஐநாவுக்கு சொல்லுகிறார் என்றுதான் பொருள். அது மட்டுமல்ல, 12ஆம் தேதி எட்ட அந்த அறிக்கையை ஐநாவினுடைய உயர்ஸ்தானிகருடைய அறிக்கை வெளிவந்திருந்தது. அந்த அறிக்கை வெளிவந்த பின்னர் அதிலே வந்து உள்ளக விசாரணை நோக்கி போக வேண்டும், உள்ளக விசாரணைக்குத்தான் கூட முக்கியத்துவம் கொடுப்பது போல அந்த அறிக்கை வந்திருக்கின்ற என்ற விமர்சனங்களோடு இருக்கின்ற சூழலில் இந்த அறிவித்தல் வருகின்றது. இந்த PTA நாங்கள் இல்லாது ஒழித்து விடுவோம் என்பது போன்ற அந்த கருத்தை அவர் 22ஆம் தேதி வைத்திருக்கின்றார். இந்த 22ஆம் தேதி இவர் இந்த கருத்தை வெளியிடுவதற்கு முதல் நாள் தான் ஜெஃப்னா பிரஸ் கிளப்பிலே யாழ்ப்பாணத்திலே கிழக்கில் இருந்து சென்ற மூவரும் வடக்கைச் சேர்ந்த இருவருமாக சேர்ந்து தமிழ் பிரதிநிதிகள் குடிசார் சமூக அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த இன அழிப்பு சம்பந்தமாக செயற்பட்டு இன அழிப்பு நீதிக்காக செயற்படுகின்றவர்கள் கூடி ஒரு விடயத்தை அறிவித்திருந்தார்கள். அதை நாங்கள் பார்ப்பது இதிலே முக்கியத்துவம். அதாவது 22ஆம் தேதி அமைச்சருடைய அறிவித்தலுக்கு முதல் நாளான
21ஆம் தேதி.
21ஆம் தேதி, அது 22ஆம் தேதி அவர் சொல்லியிருந்தார், "There is no debate, the PTA will be repealed," Herath stated என்று சொல்லிட்டு அவர் சொல்றார், international bodies like United Nations or Human Rights Council அழுத்தத்துக்காக நாங்கள் இது செய்யவில்லை என்ற மாதிரி ஒரு தோரணையிலே அவர் அதை சொல்லியிருக்கின்றார். சொல்லுவதற்கு முதல் நாள் இந்த 12ஆம் தேதி தயாரித்திருக்கின்றார்கள் இந்த குடிசார் பிரதிநிதிகளுடைய அந்த புதிய கடிதம். அது ஒரு மிகவும் பலமாக எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த எழுதப்பட்டிருக்கிற அந்த விடயம் 12ஆம் தேதி தயாரிக்கப்பட்டு திருகோணமலையிலே 21ஆம் தேதி யாழ்ப்பாணத்திலே அதை அந்த அதனுடைய விளக்கத்தை கொடுத்ததை வெளியிட்டிருந்தார்கள். 20ஆம் தேதி என்று நினைக்கிறேன் அவர்கள் அதை ஐநாவுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். ஐநாவுக்கும் மெம்பர் ஸ்டேட் அடுத்த நாடுகளுக்கும் உறுப்புரிமை நாடுகளுக்கும் அனுப்பியிருக்கின்றார்கள். அதிலே இந்த PTA என்பது பற்றிய ஒரு விளக்கம் ஒன்று சொல்லப்படுகின்றது.
எல்லோருமே பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். ஆனால் அந்த பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் மூலவேரான ஸ்ரீலங்காவின் ஆறாவது திருத்த சட்டம், அரசியலமைப்பின் ஆறாவது திருத்த சட்டம் அமுலில் இருக்கும் வரை இந்த பயங்கரவாத தடை சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்களை மீளவும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஸ்ரீலங்கா அரசுக்கு இருக்கின்றது. ஆகவே
இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே இதை நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது ஆறாவது சட்ட திருத்தத்தில் இருந்துதான் இந்த PTA பிறக்கின்றது என்று போன்ற ஒரு கருத்தை அவர் அதிலே சொல்லியிருந்தார். இரண்டுமே வேறு வேறானவை இருந்தாலும் இரண்டுக்கும் இடையிலே மிகவும் ஆழமான ஒரு ஒற்றுமை இருக்கின்றது. அதை புரிந்து கொள்வது மிக முக்கியம் என்று நான் நினைக்கின்றேன். அது தொடர்பான, அதாவது ஒன்றை ஒன்று பலப்படுத்தும் விதத்தில் ஒன்று அரசியலாகவும் மற்றது பாதுகாப்பு இராணுவத்தோடு சம்பந்தப்பட்டதாகவும் போலீஸ் அதிகாரங்களோடு சம்பந்தப்பட்டதாகவும் தான் அந்த PTA இருக்கின்றது. ஆகவே PTA மட்டும் அகற்றி அங்கே பலனில்லை என்ற கருத்தை இந்த புதிய வேண்டுகோளை அல்லது வலியுறுத்தலை வெளியிட்டவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். ஆறாம் சட்டத்தை அகற்ற வேண்டும், ஆறாம் சட்டத்தை அகற்றாமல் இது இந்த மற்றவற்றை அகற்றுவதில் அர்த்தமில்லை. இதே நேரத்திலே இதிலே கையொப்பமிட்டிருந்த அர்ச்சுனா ராமநாதன் வைத்தியரும் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவரும் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். அவரும் இதே போன்ற சில உதாரணங்களை எல்லாம் எடுத்தாண்டு எளிமையாக மக்களுக்கு விளங்கப்படுத்தி இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
அதை நாங்கள் ஒரு கட்டமைக்கப்பட்ட ரீதியிலே அதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதாவது தமிழ் விடுதலை போராட்டத்திற்கான, தமிழ் தேசிய விடுதலைக்கான அரசியல் இராணுவ பரிமாணங்களோடு அந்த போராட்டம் என்பது உருவாகின்ற பொழுது, இன அழிப்புக்கு எதிரான போராட்டமாகத்தான் அது உருவாகியது. உருவாகின்ற போது அரசியலமைப்பு ரீதியாக இந்த ஆறாம் சட்ட திருத்தம் என்பது கொண்டுவரப்படுகிறது. கொண்டு வந்து அது வந்து பேச்சுரிமையை, கருத்து சுதந்திரத்தை, பாராளுமன்றத்திலே இருந்து கொண்டு எங்களுடைய அரசியல் அபிலாசையை எடுத்து எம்புகின்ற அந்த உரிமையை, வட்டுக்கோட்டை தீர்மானத்தை வலியுறுத்துகின்ற அந்த உரிமையை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நிராகரித்த பொழுது அவர்கள் தங்கள் நாற்காலிகளை ரத்து செய்துவிட்டு இந்தியாவுக்கு செல்கின்றார்கள். அப்படியான ஒரு சூழல் தான் இந்த ஆறாம் சட்ட திருத்தம் உருவாகியது.
ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 1983ஆம் ஆண்டு நீங்கள் குறிப்பிட்ட இந்த சம்பவம் இலங்கை பாராளுமன்றத்தில் நடந்தது. அதன் பின்பு இலங்கை பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அமிர்தலிங்கம் உள்ளிட்ட சகாக்கள் தமிழ்நாடு விருந்தினர் மாளிகையில் மக்களைப் போல அவர்களும் அங்கு அகதிகளானார்கள்.
ஆமாம். அதேவேளை இந்த PTA என்பது 79ஆம் ஆண்டிலே அவர்கள் தற்காலிகமாக கொண்டு வந்து பிறகு 82ஆம் ஆண்டிலே நினைக்கிறேன் அதை வந்து நிரந்தரமாக்கி ஜே.ஆர். ஜெயவர்தனுடைய காலத்திலே அதற்குரிய கைதுகள் செய்வதும் நீண்ட காலம் தடுத்து வைத்திருப்பதுமான ஒரு விடயத்தை அவர்கள் செய்திருந்தார்கள். அது இந்த ஆறாம் சட்ட திருத்தம் வந்தவுடன், ஆறாம் சட்ட திருத்தம் என்பது ஒரு அரசியல் கருத்தை மறுப்பதாகவும், இந்த PTA என்பது பயங்கரவாத தடை சட்டம் என்பது ஒரு மிலிட்டன்டான விடயங்களை கையாளுவதற்காகவும் கொண்டுவரப்பட்ட ஒரு விடயமாக கொண்டு வந்து, இது இரண்டுமே இணைந்த ஒரு தாக்கத்திலே தான் தமிழ் விடுதலை போராட்டத்தினுடைய, தமிழ் தேசிய விடுதலை போராட்டம் மீதான அடக்குமுறை பிரயோகிக்கப்பட்டு கொண்டிருந்தது. அப்ப
பயங்கரவாத தடை சட்டம் ஐக்கிய ராச்சியத்திடமிருந்து ஐக்கிய ராச்சியம் அயர்லாந்து விடுதலை போராட்டத்தை ஒடுக்குவதற்கு பாவிக்கப்பட்ட அனுபவங்களிலிருந்து தொகுக்கப்பட்ட ஒரு கருப்பு சட்டம். ஆறாவது திருத்தச் சட்டம் மக்கள் ஆணையை வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் மீது 77 பொதுத் தேர்தலில் மக்கள் அளித்த ஆணையான தமிழீழத்திற்கான வாக்கெடுப்பில் மக்கள் அளித்த ஆணையான பிரிந்து செல்லும் தனிநாடு அமைக்கும் உரிமையை மறுத்தல், அந்த உரிமையை பாராளுமன்றத்தில் எழுப்புவோரின் பாராளுமன்ற உறுப்புரிமையை இல்லாது செய்தல். ஆக மொத்தத்தில் மக்களை ஜேஆர் உடைய பிரகடனமான மீண்டும் உங்களுடைய பூர்வீக பிராந்தியங்களுக்கு ஓடிச் செல்லுங்கள் என்பது போன்ற ஒரு பச்சை பாசிச முழக்கமாகும்.
ஆமாம். குறிப்பாக நாங்கள் இதை நோக்க வேண்டிய விடயம் இருக்கின்றது என்னவென்றால், இந்த தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற நிறவெறி அரசின் காலத்தில், ஆமாம், அதே போல ஐரிஷ் விடுதலை போராட்டம், அதே போல பலஸ்தீன விடுதலை போராட்டம் போன்ற பலவற்றிலிருந்து இஸ்ரேல் போன்றவர்கள், பிரித்தானியா, சவுத் ஆப்பிரிக்கா, நிறவெறி சவுத் ஆப்பிரிக்கா போன்ற இடங்களில் இருந்து எல்லாம் கற்றுக்கொண்ட பாடங்களைத்தான் ஜே.ஆர். ஜெயவர்தனா இலங்கையிலே அமுல்படுத்தி கொண்டிருந்தார். அதிலே தான் இந்த PTA ஆறாம் சட்ட திருத்தம் என்பன எல்லாம் இதிலே உள்ளடக்கம். ஆகவே இதிலே வந்து இந்த PTA மட்டும் அகற்றிவிட்டு ஆறாம் சட்ட திருத்தத்தை வைத்திருப்பது என்பதே அடிப்படையில் தவறான ஒரு அணுகுமுறை. இதைத்தான் ஸ்ரீ ஞானேஸ்வரன், கலாநிதி ஸ்ரீ ஞானேஸ்வரன் அவர்கள் அன்று யாழ்ப்பாணத்திலே இந்த அறிக்கையை வெளியிட்ட பொழுது அவருடைய கோரிக்கை அல்ல வலியுறுத்தல் என்று அவரை சொல்லியிருந்தார். அதை பற்றி நாங்கள் அடுத்தடுத்த நேர்காணல்களை அவற்றை விவரமாக பார்க்கலாம். அதிலே இதை குறிப்பாக எடுத்து எம்பியிருந்தார். ஆகவே இந்த விடயத்திலே நான் இன்னொரு விடயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் என்னவென்றால், கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பொழுது நாங்கள் இந்த கட்டுரையை வெளியிட்டிருந்தோம் தமிழ் நெட்டிலே. குறிப்பாக அதாவது செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு இந்த இடதுசாரிகளாக வருகின்ற இந்த JVP, NPP அந்த அணியினர் உண்மையிலேயே லெனினிய கோட்பாடுகளுக்கு விசுவாசமானவர்களாக இருந்தால் அவர்கள் செல்ஃப் டிட்டர்மினேஷன், சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும் என்ற அந்த கருத்தை முன்வைத்து அந்த அடிப்படையில் இந்த பிரச்சனையை அவர்கள் தீர்ப்பதற்கு தயாராக இருந்தால்தான் அவர்களை யாரும் நம்ப முடியும். இந்த வகையிலே ஏற்கனவே சுயநிர்ணய உரிமை என்ற விடயத்திலே ஆதரவாக இருந்து இந்த லயனல் பூபகே அவர்களை பற்றி உங்களுடைய சில பார்வையை சொல்லுங்கள், அதற்கு பிறகு நான் தொடருகின்றேன்.
லயனல் போபகே இன்று கலாநிதி லயனல் போபகே மற்றும் ஆஸ்திரேலியாவில் இருந்து கொண்டு இலங்கையில் ஜனநாயகத்தை நிறுவ பாடுபடும் இயக்கத்தை தலைமை தாங்கி வழிநடத்துபவர். கடந்த தேர்தலிலும் சரி அரகலயா போதும் சரி பார்வையாளராக வந்து கலந்து கொண்டவர். 83இல் மீண்டும் ஆயுத போராட்ட வழியை ரோஹண விஜயவீரா தலைமையிலான JVP தெரிவு செய்த போது அதனை மறுதளித்து தமிழர்களுக்கு சுயநிர்ணய உரிமை உண்டு என்று வலியுறுத்தி, மேலும் ஆயுதமேந்தி போராடக்கூடாது, ஜனநாயக வழியில் போராட வேண்டும் என்றெல்லாம் பிரகடனம் செய்துவிட்டு ஆஸ்திரேலியாவுக்கு தனது மேற்படிப்புக்காக சென்றவர். இன்றைய அரசியலில் அவருடைய பங்கு பாத்திரம் ஒரு பார்வையாளர் என்று இருந்தாலும் அவர்தான் இன்றைய JVPயின் அல்லது NPPயின் பாராளுமன்ற ஆசனங்களை கைப்பற்றுதல், அதனூடாக ஆட்சி அமைத்தல் என்ற சிந்தனைக்கு களம் அமைத்து கொடுத்தவர். வசதியாக அவர் 83இல் தெரிவித்த சுயநிர்ணய உரிமை கோட்பாட்டை இப்போது அவரே மறுதளிக்கின்றார். அதற்கு அவர் ஒரு நூதனமான விளக்கமும் சொல்கின்றார். என்னவென்றால், தமிழ் மக்களிடமிருந்து ஒரு காலத்தில் சுயநிர்ணய உரிமை கோரி போராடி வட்டுக்கோட்டை பிரகடனத்தை செய்து சுயநிர்ணய உரிமைக்காக நடந்த பொது வாக்கெடுப்பில் தமிழீழத்தை தெரிவு செய்த மக்கள் இப்போது அந்த கோரிக்கையை பற்றி பேசுவதில்லை என்று தெரிவித்துள்ளார். இது ஒரு வினோதமான ஒரு விடயமாகும்.
ஆமாம், அதே போல அவர் தமிழர்களுக்கு இருக்கின்ற சில ஸ்பெஷலான ஸ்பெசிபிக் பிரச்சனைகளை தீர்த்து விட்டால் ஒரு உரிமையான இலங்கைக்குள்ளேயே தங்களுடைய சுயநிர்ணய உரிமைக்குரிய தேவையை நிவர்த்தி செய்து கொள்வார்கள் என்பதை போன்ற இந்த அக சுயநிர்ணயம் போன்ற வேறு வேறு விதமான கதைகளுக்குள்ளே அவருடைய அந்த நெரேட்டிவ் என்று சொல்லுகிற அந்த கட்டுரைப்பு செல்வதை பார்க்கலாம். அந்த நேர்காணல், இந்த கல்யா பெரேரா என்பவர் செய்த அந்த நேர்காணலில் இது அப்பட்டமாகவே வெளிவந்திருந்தது. அதை நாங்கள் அந்த கட்டுரையிலே இணைத்திருந்தோம். அதே போல ஸ்ரீதுங்க ஜெயசூர்யா என்பவர், அவர் ஒரு முற்போக்குத்தனமாக தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை, குறிப்பாக அவர்களுக்கு பொது வாக்கெடுப்பு வைக்கும் உரிமை தனித்து உரிமையோடு இருக்கிறது என்றதை வெளிப்படையாக சொல்லிக்கொண்டே அவர் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டார். அதை ஆங்கிலத்திலே அவர் ஒரு நேர்காணலிலே வெளியிட்டிருந்தார். அந்த விடயமும் இங்கே காணப்படுகிறது. ஐபிசியில் அது வெளியாகி இருந்தது. அதே போல இந்த கட்சிகள், ஒவ்வொரு கட்சிகளுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்களிலேயும் அவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்பது இந்த இதிலே தரவாக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டுரையிலே தமிழ் பொது வேட்பாளர் என்பவருடைய வேலை திட்டம் பற்றியும் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எவ்வாறு தமிழ் மக்களுடைய வாக்களிப்பினுடைய தெரிவுகள் இருக்கலாம் என்பதையும் அதிலே குறிப்பிட்டிருந்தோம். இந்த அடிப்படையில் இந்த ஆறாம் சட்ட திருத்தம் என்பது பற்றிய விவாதமும் ஒரு முக்கியத்துவமானதாக நாங்கள் பார்க்கின்றோம். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த பேச்சுவார்த்தை உடைந்து போர் வெடித்த பொழுது 2006ஆம் ஆண்டு கடைசியாக சர்வதேச மேற்பார்வையிலே நடைபெற்ற ஒரு பேச்சுவார்த்தையிலே தமிழீழ விடுதலை புலிகள் பங்கு பெற்றிய பொழுது அவர்கள் சொல்லியிருந்த விடயம் என்ன என்றால், அங்கேயும் இந்த விடயம்தான் வருகின்றது. அதாவது ஆறாம் சட்ட திருத்தத்தை நீக்கி ஜனநாயக ரீதியான கருத்து சுதந்திர வழியை உருவாக்கினால் அதை நாங்கள் மீண்டும் பேச்சுவார்த்தைகளிலே ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ற கருத்தோடு தான் இந்த பேச்சுவார்த்தை படலம் முடிவடைந்து போர்ப்படலம் ஆரம்பமாகி இருந்தது. ஆகவே இந்த விடயத்திலே வந்து இதற்கு முதல் நடந்த பேச்சுவார்த்தைகளிலே அது சந்திரிகாவோடு மேற்கொண்ட பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், பிரேமதாசாவோடு மேற்கொண்ட பேச்சுவார்த்தையாக இருக்கலாம், எல்லா இடங்களிலேயுமே இந்த ஆறாம் சட்ட திருத்தத்தை அகற்றுவது, அது அகற்றாமல் அந்த அரசியல் நீரோட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத நிலை இருக்கிறது என்பதை விடுதலை புலிகள் வலியுறுத்தி வந்ததை நாங்கள் பார்க்கிறோம். இது தொடர்பாக வார் அண்ட் பீஸ் என்ற அண்டன் பாலசிங்கம் அவர்கள் எழுதிய நூலிலே அவருடைய துணைவியார் எழுதிய அந்த அத்தியாயத்திலே அதை குறிப்பிட்டிருக்கின்றார். அது வந்து டிசம்பர் 89, 90 ஜனவரி போன்ற காலத்திலே மாகாண சபையை கலைத்துவிட்டு ஒரு இடைக்கால நிர்வாக சபையை உருவாக்கி வடக்கு கிழக்குக்கு பொதுவாக அதிலே விடுதலை புலிகளுக்கு உரிய பங்கை கொடுத்து ஒரு தற்காலிக சூழலை உருவாக்குவது, சுமூக நிலையை உருவாக்குவது என்பதில் கூட அரசியல் கட்சியாக விடுதலை புலிகள் தங்களுடைய கட்சியை பதிவு செய்து அங்கு மாத்தே அவருடைய தலைமையிலே அந்த அதிலே தேர்தலில் பங்கு பெற்றுவதென்றால், அரசியல் நீரோட்டத்திலே என்று சொல்லுகின்ற அந்த விடயத்துக்குள்ளே போவதென்றால் ஆறாம் சட்ட திருத்தம் நீக்கப்பட வேண்டும் என்பதிலே மிகவும் தீவிரமாக விடுதலை புலிகள் இருந்தது மட்டுமல்ல, பிரேமதாசா வாக்கு கொடுத்தும் இருந்தார். ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போல இந்திய இராணுவத்தை அகற்றிவிட்டு ஆறாம் சட்ட திருத்தத்தை அகற்றி விடுகிறேன் என்ற வாக்குறுதியையும் அவர் கொடுத்திருந்தார். அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றவில்லை. இது தொடர்பாக அந்த நூலிலே பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பக்கத்தை நான் இதிலே காட்டியிருக்கின்றேன். அதன் தொடர்ச்சியாக மே மாதம் 90ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்த பத்திரிகையிலே இருக்கின்ற சில செய்திகளை இங்கே காட்ட விரும்புகின்றேன். குறிப்பாக அமைச்சர் ஹமீத் புலிகளுடைய பேச்சு அங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதிலே மிக மத்தியாக இருந்த விடயமே இந்த ஆறாவது சட்ட திருத்த நீக்கம் என்பது. அதிலே ஈரோஸ், உங்களுக்கு அந்த பின்னணி கூடுதலாக தெரியும், அதை நீங்கள் நான் இந்த ஸ்லைடுகளை காட்டி முடித்த பின் அதை விளக்கமாக சொன்னீர்கள் என்றால் பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த ஆறாவது சட்ட திருத்த நீக்கத்தை ஈரோஸ் ஊடாக முன்னெடுப்பதற்கான ஒரு முயற்சியை மாத்தையா, யோகி பாலா ஆகியோர் கலந்து ஆலோசித்து முன்னெடுத்திருந்தார்கள். அதை தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கம் என்ன செய்கின்றது என்றால், 2ஆம் தேதி தொடர்ந்து அடுத்தடுத்த நாள் வருகின்ற செய்திகளை இதிலே பார்க்கின்றோம். ஈழநாதம் பத்திரிகையிலே இதிலே வந்து மாகாண சபை கலைத்து நிர்வாக புதிய தேர்தல் நடைபெறும், ஆறாவது சட்ட திருத்தத்தை நீக்குவது என்பது அதிலே மையமான கருப்பொருளாக இருந்தது. 2ஆம் தேதி ஜூன் மாதம். 3ஆம் தேதி அடுத்த நாளே ஆறாம் சட்ட திருத்த பிரேரணையை இவ்வாரம் ஈழவர் முன்னணி கொடுக்கும் என்று இம்மாதமே விவாதிக்கப்படும் என்றெல்லாம் செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தன. 4ஆம் தேதி திடீரென்று இந்த விடயத்திலே வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள். அப்படி என்றால் ஆறாவது சட்ட திருத்தத்தை ஈரோஸ் கொண்டு வருவதை விட அரசே கொண்டு வந்து அதை நிறைவேற்றி விடும் என்பது போன்ற அந்த பிரேமதாசானுடைய அணுகுமுறை எல்லாம் இருக்கிறது. 5ஆம் தேதி அதை தொடர்ந்து வருகின்ற இதிலே அனுர, அப்பொழுது அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்றவர், அவர் வந்து எதிர்க்கட்சி பதில் தலைவராக இருப்பவர், அவர் வந்து அதை அவரும் விவாதிக்கின்றார். இப்படியாக கடைசியில் அது நடைபெறாமலே போய்விட்டது. இதன் தொடர்ச்சியாக நீங்கள் அந்த ஈரோஸினுடைய பின்னணி இதில் என்ன நடைபெற்றது என்பதை பற்றி சொல்ல முடியுமானால் நல்லது என்று நினைக்கின்றேன்.
ஈரோஸ் அமைப்பு விடுதலை புலிகளின் அனுசரணையோடு பாராளுமன்றம் சென்றபோது அந்த தேர்தலானது விடுதலை புலிகளுடைய அணியில் செயற்பட்ட ஈரோஸ் இயக்கத்துக்கு 13 ஆசனங்களை பெற்று தந்தது. அந்த 13 உறுப்பினர்களும் பாராளுமன்றம் சென்றபோது அவர்களுடைய கன்னி பேச்சை அப்போதைய பாராளுமன்ற குழு தலைவராக இருந்த ஈழப்புரட்சி அமைப்பு ஈரோஸின் நிறுவனர் ரட்ன சபாபதி அவர்கள் நிகழ்த்தினார். அந்த உரையிலேயே அவர் தெளிவாக இந்த போராட்டத்தில் பாராளுமன்றத்தின் வகிபாகம், பாராளுமன்றம் எதுவிதம் ஜனநாயகமாக செயற்பட்டு சிறுபான்மையினரை புறந்தள்ளியது என்பது போன்ற விவரங்களை விவரித்து, நாங்கள் மீண்டும் ஒரு பச்சை கொடியோடு அல்லது ஒரு வெள்ளை கொடியோடு வந்துள்ளோம். என்ன நம்பிக்கையில் என்றால் ஆறாவது திருத்த சட்டம் நீக்கப்படும், ஆறாவது திருத்தச் சட்டம் நீக்கப்படுவதற்கு நாங்கள் 6 மாதங்கள் அவகாசம் தருகின்றோம். அதுவரை நாங்கள் பாராளுமன்ற நடவடிக்கைகளில் பங்கு கொள்வோம். ஆறாவது திருத்தச் சட்டம் நீக்கப்படும் பட்சத்தில் நாங்கள் பாராளுமன்றத்தில் தொடர்வோம். நாங்கள் பாராளுமன்றத்தில் ஒரு அயர்லாந்து, வட அயர்லாந்து விடுதலை போராட்டத்தில் சின்பெயின் கலந்து கொண்டது போல ஒரு குரலாக, மக்களுடைய ஒரு ஜனநாயக குரலாக நாங்கள் தொடர்ந்து நடவடிக்கைகள் ஈடுபடுவோம் என்று அவர் வாக்குறுதி அளித்தார். ஆனால் அந்த கோரிக்கைக்கு, அந்த எதிர்பார்ப்புக்கு முதலில் தலையசைத்த பிரேமதாசா அரசானது பின்பு அதனை சிரமேற்கொள்ளவில்லை. உண்மையில் இந்த நடவடிக்கைகளின் பின்னணியில் பிரேமதாசா அரசானது பெரும் நெருக்கடிக்குள் தள்ளுண்டிருந்தது. ஜேவிபியின் அன்றைய தலைவரான ரோஹண விஜயவீரா அவர்கள் "We are 10 miles away from the government" என்று அன்று அறிவித்திருந்தார். 10 மைல்கள் தொலைவில் நான் இருக்கின்றேன், புதிதாக ஆட்சி அமைக்கப் போகின்றேன் என்ற அவருடைய சவாலை எதிர்கொள்ள கொழும்பில் ஜேஆர் ஜெயவர்த்தனாவின் வாரிசுகளாக கருதப்பட்ட அத்துலத்முதலி அல்லது காமினி திசநாயக்கா போன்றவர்கள் தயாராக கூட இருக்கவில்லை. அந்த சவாலை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர் பிரேமதாசா என்றால் மிகையாகாது. இந்த இந்திய அமைதிப்படைகள் இங்கு வந்திருப்பது தமிழ் மக்களுக்கு ஒரு நாட்டை அமைத்து கொடுக்கத்தான் என்ற ரீதியில் இனவெறியை ஒரு கருவியாக வைத்துக் கொண்டுதான் ஜேவிபி தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டது. மேலும் ஜேவிபி ஆனது இராணுவத்தில் இருந்து சிங்கள மக்களை, சிங்கள வீரர்களை விலகச் சொன்னது. அந்த கட்டளையை சிங்கள இராணுவ வீரர்கள், அவர்களது குடும்பங்கள் சிரமேற்கொள்ளாத போது அவர்களை கொலை செய்ய முற்பட்டது. இதனால் சீற்றமடைந்த காவல்துறை மற்றும் இராணுவம் பிரேமதாசா அரசுடன் ஒத்துழைக்க ஆரம்பித்தது. உடனடியாக தந்திரமாக பிரேமதாசா அவர்கள் அவருடைய வேட்டநாய் என்று கருதப்பட்ட உடுகம்பொல என்ற இன்ஸ்பெக்டரை, காவல்துறை அதிகாரியை அவிழ்த்து விடுகின்றார். அவர் வேட்டையாடுவதில் சூரர். வேட்டை ஆரம்பித்து விட்டது. மறுபுறத்தில் தொண்டமான் தலைமையில் ஒரு அப்போது அமைச்சராக இருந்த இதொகா தலைவர் தொண்டமான் தலைமையில் பேச்சுவார்த்தைக்கென ஒரு குழுவை தயாரிக்கின்றார். அந்த குழுவானது மக்கள் விடுதலை முன்னணி ஜேவிபியின் மூன்றாம் நிலை தலைவர்களோடு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுகின்றது. அந்த பேச்சுவார்த்தைகளின் நீட்சியாக தந்திரமாக ஒரு மூன்றாம் நிலை தலைவரை கைது செய்கின்றது. அவர் ஊடாக இரண்டாம் நிலை தலைவராக இருந்த உபதிச கமநாயக்கா என்று அழைக்கப்பட்ட பிளாட் மாணிக்கதாசனின் ஒன்றுவிட்ட சகோதரர் என்றும் சொல்லப்படுகின்ற உபதிச கமநாயக்காவை கைது செய்கின்றது. இதனூடாக மிகவும் பாதுகாப்பாக ஒரு உயர் மத்தியதர வர்க்க வாசஸ்தலத்தில் பல சேவகர்களுடன் ஒரு நல்ல ஒழுங்கான மறைவிடத்தில் இருந்த ரோஹண விஜயவீரா அவர்களை கைது செய்கின்றது. கைது செய்து சில மணி நேரத்தில் கைது செய்ததற்கு பொறுப்பாக இருந்த ரஞ்சன் விஜயரட்னா அவர்கள் அன்றைய ஜனாதிபதியான பிரேமதாசாவிடம் என்ன செய்வது என்று கேட்க, நீ இன்னும் செய்ய வேண்டியதை செய்யவில்லையா என்று திருப்பி கேட்டதாகவும் தகவல் வந்தது. அதன் நீட்சியாக பொரளை கனத்த பொது மயானத்தில் குற்றுயிராக அவர் கொளுத்தப்பட்டார் என்றெல்லாம் செய்திகள் வந்தன. அவருடைய இறுதி வாக்குமூலத்தை பதிவு செய்ய சென்ற இராணுவ சிப்பாய் இப்போது அவர் சமத்துவ கட்சியில் இருக்கின்றார். இந்த இறுதி கணங்கள் பற்றிய பல சாட்சியங்கள் இருக்கின்றன. இறுதி கணங்களில் ரோஹண விஜயவீரா போராட்டத்தை கைவிடச் சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோ கூட அன்றைய ரூபவாகினியில் ஒளிபரப்பப்பட்டது. இப்படியான ஒரு சாதனையை நிகழ்த்திய சந்தோஷத்தில் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச அவர்கள் இதே கைங்கரியத்தை, இதே வழித்தடத்தை விடுதலை புலிகள் மீதும் தான் செய்து கொள்ளலாம், பாவிக்கலாம் என்ற மனப்பால் குடித்தார். அந்த அடிப்படையில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை ஒரு தடவையேனும் கொழும்புக்கு வருமாறு இறைஞ்சினார். இவை எதுவும் நடக்கவில்லை. இது போல ஒரு அழைப்பும் அழைப்பின் பின்னான கைதும் கேடிஷ் விடுதலை போராட்டத்தின் போதும் ஏற்படுத்தப்பட்டது. கேடிஷ் விடுதலை போராட்ட தலைவராக இப்போது கேடிஷ் விடுதலை போராட்டத்தை மறுதலித்து விடுதலை போராட்டம் வேண்டாம் என்று சொல்லும் ஆயத்துல்லா ஒச்சலான் கூட தனது முகாம்களில் இருந்து கென்யா சென்று நைரோபி விமான நிலையம் ஊடாக பாரிஸ் சென்று அன்றைய முன்னாள் பிரான்ஸ் ஜனாதிபதி மித்ரோன் அவர்களுடைய துணைவியார் அனுசரணையில் ஒரு பேச்சுவார்த்தைக்கு சென்றார். திரும்பி வரும் வழியில் அவர் அதே கென்யா நைரோபியில் கைது செய்யப்பட்டு அன்றிலிருந்து இன்று வரை அவர் கைதியாகவே உள்ளார். இந்த விஷயங்களை வன்னியில் பதுங்கு குழிகளில் இருந்து கொண்டு ஈழ விடுதலையின் போராட்டத் தலைவர் எதுவிதம் கிரகித்து கொண்டாரோ என்னவோ, அவர் இந்த மாதிரியான மாய வலைகள் எதற்குள்ளும் விழவில்லை. அதுபோல ஈழ புரட்சி அமைப்பும் ஆறாவது திருத்தச் சட்டம் 6 மாதங்களில் வாபஸ் பெறப்படாத போது மீண்டும் மாத்தையா அண்ணை என்றும் விடுதலை புலிகளின் அன்றைய உதவி தலைவராக அறிவிக்கப்பட்ட மாத்தையா அண்ணை எழுதி கொடுத்த கடிதத்தை பிற்கால நீதி அமைச்சரான பரா என்று அழைக்கப்பட்ட அன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் சபையில் வாசித்த பின் இந்த பாராளுமன்ற பிரவேசம் ஆறாவது திருத்தச் சட்டத்தை நீக்காதமையின் காரணமாக பாராளுமன்றத்திலிருந்து அவர்கள் நீங்கினார்கள். மீண்டும் அவர்களில் ஒரு 6 பேரையாவது பின்கதவால் அழைத்து விட வேண்டும் என்று ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச அவர்கள் நிறைய முயற்சித்தார். அவற்றுக்கு பிற்காலத்தில் பாராளுமன்ற குழு தலைவராக இருந்த திருகோணமலை பாராளுமன்ற உறுப்பினரான தோழர் ரட்னராஜா அவர்கள், அவர் இன்று மறைந்து விட்டார். அவர் அப்போது லண்டனில் இருந்தார். அவர் இந்த வேண்டுகோள் எதற்கும் செவி சாய்க்கவில்லை. ஆக மொத்தத்தில் ஆறாவது திருத்தச் சட்டம் என்பது நீக்கப்படும் பட்சத்தில் தான் இந்த தமிழ் மக்களுடைய மக்களாணை, எந்த மக்களாணையை மதித்து விடுதலை புலிகளின் தலைவர் ஆயுத போராட்டத்தை தொடர்ந்தாரோ மேற்கொண்டாரோ அதன் வழிவகைகள் நிரூபிக்கப்படும், திறக்கப்படும்.
ஜனநாயக ரீதியாக இந்த ஆறாம் சட்ட திருத்தத்தை நீக்கி ஒரு சமத்துவத்தை உருவாக்கி, உதாரணமாக ஒரு குடும்பத்திலே கணவன் மனைவி இணைந்து வாழ்வதென்றால் விவாகரத்து உரிமையோடு இருந்தால்தான் அந்த சமத்துவமே இருக்கும். அப்போ விவாகரத்து செய்ய முடியாது என்று விட்டு ஒரு கணவன் மனைவி குடும்பத்தை நடத்த முடியாது. அதே போலத்தான் இலங்கை தீவில் ஜனநாயக வழியில் சுதந்திரத்தை பெறுவதென்றால், சமத்துவத்தை பெறுவதென்றால் ஆறாம் சட்ட திருத்தம் நீக்கப்படுவது முக்கியம் என்பதையே அந்த ஐநாவுக்கு வைக்கப்பட்ட கோரிக்கையில் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அல்லவா?
நிச்சயமாக. இதனை அண்மையில் நாம் இலங்கையர் என்ற முழக்கத்தை அனுரகுமார திசாநாயக்கா அரசு எழுப்பிய போது அந்த முழக்கத்தை ஜே.ஆர். ஜெயவர்த்தனா அன்றே எழுப்பிய அதே முழக்கத்தின் நீட்சிதான் இது என்று சொல்லி கிண்டலடித்த எழுத்தாளர்கள் தமிழ் மக்கள் மத்தியில் உள்ளனர். கணவனானவன் மனைவியை உதைத்து கொண்டே இருப்பான், கொலை செய்வதற்கும் முயற்சிப்பான். ஆனால் மனைவி மட்டும் சீவி முடித்து சிங்காரித்து சிவந்த நெற்றியில் பொட்டு வைத்து அனுர என்ற ஜனநாயக கணவனுக்காக காத்திருக்க வேண்டுமா என்று அவர்கள் எதிர்கேள்வி எழுப்பியதையும் இக்கணத்தில் நாங்கள் நினைவு கூற வேண்டும்.
ஆமாம். அப்படியானால் மிகுதி அடுத்த விடயங்களை, இந்த ஐநாவுக்கு போகின்ற மகஜர் பற்றிய அடுத்த விடயங்களை அடுத்த நேர்காணலில் தொடர்வோமா?
நிச்சயமாக, நிச்சயமாக.
நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம்.